Yes, I will be there. But நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா அரேஞ்ச்மெண்ட்டையும் கரெக்டாக பண்ணி வச்சிருங்க. நான் கண்டிப்பாக ஆன் டைமில் அங்கே இருப்பேன்.
அம்மா.
என்ன ராஜ், உள்ள வாப்பா.
அம்மா, நீங்க இப்ப எங்கேயோ வெளியே போறீங்களா?
ஆமாப்பா, நான் இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன். ஆஸ்திரேலியாவில் இருக்கார்ல மிஸ்டர் சர்மா, அவங்களோட ஒய்ஃப் மிஸ்ஸஸ் சர்மா, அவங்க தான் என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நம்ம நிஷாவோட என்கேஜ்மெண்ட்டுக்கு வெட்டிங்க்கெலாம் கூட வந்திருந்தாங்களே, யா, அவங்களோட ஒரு ஸ்பெஷல் பார்ட்டி இருக்கு.
ஆனா அம்மா, உங்களுக்கு இன்னைக்கு என்ன நாளுன்னு மறந்துருக்க மாட்டீங்கன்னு தெரியும்.
ஏப்பா, நான் மறக்கல. இன்னைக்கு உன்னோட அப்பாவோட நினைவு நாள். அதை எப்படி நான் மறப்பேன்? எனக்கு நல்லாவே தெரியும் ராஜ், அவர் இறந்து போய் இன்னையோட 14 வருஷம் ஆயிடுச்சுல.
இல்லம்மா, இன்னைக்கு 15வது வருஷம். அம்மா, யாராவது நம்மளை விட்டு இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களோட நினைவை பாதுகாக்கிறது நம்மளோட கடமை இல்லையா? அதுலயும் முக்கியமா இன்னைக்குமா, இன்னைக்கு கண்டிப்பா அப்பாவோட நினைவை நம்ம பாதுகாக்க வேண்டிய கடமை நம்ம கிட்ட இருக்கு இல்லையா?
ராஜ், உனக்கும் உங்க அப்பா மேல எந்த அளவுக்கு பாசமும் அன்பும் இருக்கோ அதே அளவு எனக்கும் உங்க அப்பா மேல பாசமும் அன்பும் இருக்கு. நான் இப்ப இப்படி இந்த அளவுக்கு உங்களோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் அவர்தான். அதனால நான் கண்டிப்பா வரமாட்டேன்லாம் சொல்லலையே. நான் அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே நிச்சயமா ஆன் டைமுக்கு பூஜையில வந்து கலந்துக்குவேன். புரிஞ்சுதா? Is that okay for you?
ஓகேம்மா. அப்புறம்
அம்மா ஒரு சில டைம் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிடுறாங்க. அவங்க இப்படி பேசுறதெல்லாம் கேட்கும்போது எனக்கு தான் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஹாய் அனு.
ஹாய்.
எப்படி இருக்க?
I am fine, thanks.
திரும்பி ஒரு ஃபார்மாலிட்டிக்காகவாச்சும் எப்படி இருக்கேன்னு கேட்கலாமே.
எதுக்கு கேட்கணும்? அதான் பார்த்தாலே தெரியுதே ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு.
இன்னும் என் மேல நீ கோவமா தான் இருக்கியா?
லிசன், தேவையில்லாம யார் மேலேயும் கோவப்படுறதுக்கு நான் ஒன்றும் பைத்தியக்காரி கிடையாது. அண்ட் கண்டவங்களெல்லாம் பார்த்து கோவப்பட்டதுனால டைம் வேஸ்ட் தான் ஆகும்.
கண்டவங்க நல்லா பேச கத்துக்கிட்ட. ஒரு காலத்துல நம்ம எப்படி இருந்தோம்ல அனு?
அது பாஸ்ட், முடிஞ்சு போனதை பற்றி பேசுறதுனால ஒரு யூஸும் கிடையாது. அண்ட் அதை பற்றி யோசிச்சாலும் ஒரு யூஸும் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன்.
புரியுது. நீ இவ்வளோ கோவமா என்கிட்ட பேசும்போதே புரியுது நீ எவ்வளோ என் மேல கோவமா இருக்க அப்படின்னு சொல்லி.
ஐயோ, என்னாச்சு? ஏன் திடீர்னு இப்படி லிஃப்ட் நின்றுச்சு?
ஏய் அனு, அனு, கொஞ்சம் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். இது பழைய காலத்து லிஃப்ட். இது எப்பயுமே இப்படி நிக்கிறது சகஜம் தானே. அதுக்கே நீ இப்படி பதட்டப்படுற? கொஞ்ச நேரத்துல அதுவே ஆன் ஆயிடும். கொஞ்ச நேரம் பதட்டப்படாம இரு.
ஐயோ, இங்க இருந்து கத்துனா வாட்ச்மேன் காதுல கூட கேட்காதே. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலையே. I'm so sorry.
It's okay, எனக்கு தெரியும் உனக்கு இருட்டுனா கொஞ்சம் பயம்னு. It's okay, பரவாயில்ல விடு. நானே பாக்குறேன் என்னன்னு. இந்த பட்டன்ல தான் ஏதோ ப்ராப்ளம்னு நினைக்கிறேன்.
இந்த லிஃப்ட் வேற, இவன் கூட நான் லிஃப்ட்டுக்குள்ள வரும்போதா பாலா போகணுமா? ச்சே, நான் எவ்வளோ தடவை தனியாலாம் இந்த லிஃப்ட்ல டிராவல் பண்ணியிருக்கேன். அப்பெல்லாம் நிக்காது. கரெக்டா எவன் மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு நினைக்கிறேனோ அவன் கூடயே இந்த லிஃப்ட் தனியா வந்து மாட்டி போட்டுருச்சு உள்ள வந்து.
சரியாயிடுச்சு, இனி ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஜஸ்ட் அந்த பட்டன் லாக் ஆயிருந்துச்சு, அதனால தான் லிஃப்ட் நின்றுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாம் ஓகே.
ஓகே,
நீ ஓகே தானே? உனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைல்ல? ஆக்சுவலி உனக்கு இந்த மாதிரி இருட்டுனா கொஞ்சம் பயம்னு எனக்கு தெரியும், அதனால தான் கேட்டேன். Are you okay?
I am completely all right, thank you.
நீ கொஞ்சம் கூட மாறவே இல்லனு. இப்பயும் லிஃப்ட் சடனா நின்றுச்சுன்னா உனக்கு பயங்கரமா வேர்த்து கொட்டுது, ரொம்ப வீசிங் ஆகுது. நீ இன்னும் மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்க.
ஆமா, நான் தான் மாறாம இருக்கேன். ஆனா மற்ற எல்லா விஷயமே மாறிடுச்சே அர்ஜுன். உள்ள ரெண்டு பேரும் இவ்வளோ நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? உங்களுக்காக நான் வெளியே எவ்வளோ நேரம் தெரியுமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
அது வந்து பிரியா, ஆக்சுவலி நாங்க உள்ள மாட்டிக்கிட்டோம். லிஃப்ட் பாதியிலே ஸ்டாப் ஆயிடுச்சா, அதான் லேட் ஆயிடுச்சு.
ஓ, லிஃப்ட்ல தான் ரெண்டு பேரும் உள்ள மாட்டிக்கிட்டீங்களா? நான் கூட என்னவோ ஏதோ நினைச்சேன், நீங்க ஏதோ பழைய விஷயத்துல உள்ள மாட்டிக்கிட்டீங்களோ அப்படின்னு நினைச்சு. வாட்? போதும் அனு, ரொம்ப சீரியஸ் ஆகாத. நான் ஜஸ்ட் விளையாட்டுக்கு தான் சொன்னேன். என்ன இவ்வளோ வருஷமா நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருக்கோம், சும்மா ஒரு சின்ன ஜோக் கூட அடிக்க கூடாதா என்ன? அதுக்கே எப்படி ஓவரா ரியாக்ட் பண்ற? ச்சே ச்சே, இல்ல நான் இது ஓவர் ரியாக்ட் பண்ணல. சரி அர்ஜுன், வரியா நம்ம போலாம். நம்மளுக்காக இன்டீரியர் டிசைனர் வேற வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆ அனு, உனக்கு ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். சொல்லு பிரியா. நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியே ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டிட்டு இருக்காங்களே, அங்க டபுள் பெட்ரூம் டியூலக்ஸ் ரூம் ஒன்று நாங்க வாங்கியிருக்கோம். ஸோ அந்த வீடை ரொம்ப அழகா படுத்தணுன்றதுக்காக ஸ்பெஷலான இன்டீரியர் டிசைனர்ஸ்லாம் நாங்களே சூஸ் பண்ணி நாங்களே அந்த வீட்டை பில்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். நிறைய டிசைன்ஸ்லாம் கூட யோசிச்சு வச்சிருக்கேன் தெரியுமா?
பிரியா, let it be, விடு.
என்ன அர்ஜுன், நீ சும்மா இரு. நான் யார்கிட்ட சொல்றேன்? என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் என்னோட அனு கிட்ட தானே சொல்றேன். நீ சும்மா இரு கொஞ்ச நேரம். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த மாதிரி ஒரு ஏரியால இந்த மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட்ல எங்களுக்குன்னு ஒரு வீடு கேட்கவே எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல, அப்படியே எங்களோட ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி.
பிரியா போதும், வா போலாம், டைம் ஆகுது.
ஆனா என்ன அர்ஜுன், நீங்க உங்களுக்கு உங்களை பத்தி புகழ்ந்து பேசினா பிடிக்கவே பிடிக்காதே. நான் யார்கிட்ட உங்களை பத்தி புகழ்ந்து பேசுறேன்? நம்ம அணுகிட்ட தானே. கொஞ்ச நேரம் நீங்க சும்மா இருங்க. நீங்க என்னோட ஹஸ்பண்ட் தானே? என்னோட ஹஸ்பண்ட் பத்தி எல்லார்கிட்டயும் புகழ்ந்து சொல்றதுல ஆஸ் அ ஒய்ஃபா எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஒரு விஷயம் சொல்லட்டுமா அர்ஜுன்? உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சதுக்கு அப்புறம் நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா? என் சந்தோஷத்துக்கு அளவுக்கு வார்த்தையே இல்ல. இந்த வீட்ல இருந்து இருந்து ரொம்ப போர் அடிச்சு போச்சு. எப்படா இந்த வீட்ல இருந்து பேக்கப் பண்ணிட்டு புது வீட்டுக்கு போகணும்னு அவ்வளவு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வீடா இது சரண் குடோன் மாதிரி இருந்துச்சு. ஃபைனலா நான் ஆசைப்பட்ட மாதிரி, இல்ல இல்ல நானும் அர்ஜுனும் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வீட்டை கட்டிட்டு போக போறோம். எப்படா போவோம்னு அவ்வளவு ஆவலா இருக்கு.
அவ்வளவு ஆசையா இருந்துச்சுன்னா போக வேண்டியதானே? எதுக்கு வீட்டை காலி பண்றதுக்கு இவ்ளோ தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கீங்க? சட்டுப்புட்டுன்னு சாமான் சட்டெல்லாம் தூக்கிட்டு போயிட வேண்டியதானே அப்படியே. அட, இன்னைக்கு கூட கேலண்டர்ல பார்த்தேன், ரொம்ப ரொம்ப நல்ல நாளா. பேசாம நீங்க இன்னைக்கு காலி பண்ணிட்டா என்ன? உதவி ஏதாவது வேணும்னா சொல்லுங்க, பண்ணி தரதுக்கு நான் ரெடியா தான் இருக்கேன். உங்க வீட்ல ஏதாவது ஜாமான் சட்டை தள்ளணும்னா சொல்லுங்க, நான் வந்து தள்ளி தரேன். நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா உதவி செய்வேன் உங்களை இந்த வீட்ல இருந்து அந்த வீட்டுக்கு தள்ளி விடுறதுக்கு.
பிரியா போலாமா, லேட் ஆயிட்டு இருக்கு.
எங்களுக்கு டைம் ஆகுது, நாங்க வரோம்.
அப்படியே போயிருங்க. இதுக்கப்புறம் இந்த ஏரியா பக்கத்தால வச்சு படுக்காதீங்க, உங்க புது வீட்டே இருந்துக்கோங்க.
அம்மா போதுமா, நீங்க ஏமா பிரியா கிட்ட இவ்ளோ ரூடா பேசிக்கிட்டு இருக்கீங்க? முடிஞ்சு போன விஷயம் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. திரும்பி அதை கிளறதுனால ஒரு யூஸும் கிடையாதுமா. எனக்கு நடந்த விஷயத்துக்கெல்லாம் காரணம் பிரியா கிடையாது, அந்த அர்ஜுன் தான். அதுக்காக நீங்க பிரியாவை இப்படி தண்டிக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை.
நீ வாய் மூடி, உனக்கு ஒண்ணும் தெரியாது. அப்படியே நல்லவ மாதிரியே இருந்துக்காத. எனக்கு அந்த பிரியாவை பத்தி நல்லாவே தெரியும். அவ ஒண்ணும் நீ நினைக்கிற மாதிரி நல்லவளா கிடையாது, சரியான சூனியக்காரி. அப்புறம் அந்த அர்ஜுன், அவன் மட்டும் ஒண்ணும் லேஸ் பட்டவன் கிடையாது. உன்னதான் லவ் பண்றேன், உன்னதான் கல்யாணம் பண்ணிக்க, என் வாழ்க்கை பூரா உன் கூட தான் கழிக்க போறேன்னு சொல்லிட்டு கடைசியில அவங்க அம்மா வேணான்னு சொன்னோட வேணான்ட்டு போயிட்டான். அவனோட அம்மாக்கு மருமக வேணாம், நல்லா சம்பாரிச்சு வந்து கொட்டுறதுக்கு ஒரு ஏடிஎம் மிஷின் தான் வேணும். குடும்பத்துக்காக காதலே வேணான்னு அந்த அர்ஜுனை தூக்கி போட்டு வந்தவன் நீ. ஆனா அந்த பிரியா சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு அந்த அர்ஜுனை தனக்கு சொந்தமானவனா ஆக்கிக்கிட்டா. கல்யாணம் பண்ணிக்கிட்டு சம்பாதிக்கிற புருஷன், புது பிளாட், புது வீடு அப்படின்னு ஜாலியா வாழ்ந்துகிட்டு இருக்கா. இதெல்லாம் பண்ணா கூட பரவாயில்ல, வேணும்னே நாங்க இதெல்லாம் பண்ணிட்டோம், புதுசா வீடு வாங்கியிருக்கோம், என் ஹஸ்பண்ட்க்கு ப்ரமோஷன் கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நல்லா பெருமையா பீத்திக்கிட்டு இருக்கா உன் முன்னாடி வந்து. வேணும்னே வந்து உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கா.
அவளை விடுங்கம்மா, இப்ப நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே அது.
அதுக்கு நான் உன் அம்மா, உன்னை என்ன வேணா சொல்லி திட்டுவேன், என்ன வேணா பண்ணுவேன். அதுக்கு மத்தவங்கள உன்னை திட்டினா நான் சும்மா இருந்துருவேனா? மத்தவங்க என் பொண்ணு என்ன சொன்னாலும் என்னால தாங்கிக்க முடியாது. என்ன தவிர யாராவது ஏதாவது என் பிள்ளைய சொன்னாங்கன்னா அவ்வளவுதான், நான் வந்து நிப்பேன்.
ஐயோ அம்மா, சரி விடுங்கம்மா. சரி சரி, உங்களுக்கு மட்டும் தான் திட்ட உரிமை இருக்கு, யாருக்கும் திட்ட உரிமை இல்லை, போதுமா?
அப்படி சொல்றி. இதுக்கப்புறம் நான் ஏதாவது சொன்னேன்னு என்கிட்ட வந்து கேப்ப?
கண்டிப்பா கேட்க மாட்டேன். சரி நான் கிளம்புறேன்.
எங்கடி கிளம்புற? எங்க கிளம்புற?
எங்கயா? வேற எங்க போவேன்? என்னோட இன்ஸ்டிடியூட்டுக்கு தான் போவேன்.
அதெல்லாம் முடியாது, இப்ப நீ என் கூட வர. எனக்கு நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் டெலிவரி பண்ண வேண்டியது இருக்கு. எல்லாத்தையும் என்னால தனியால தூக்கிட்டு போக முடியாது. நீயும் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணு.
ஆனா அம்மா, நான் இன்ஸ்டிடியூட்டுக்கு போகணுமா?
நீ போறதுக்கு இன்னும் 1 ஹவர் இருக்கு. 1 ஹவர்க்குள்ள நம்ம ட்ரெஸ் எல்லாம் டெலிவரி பண்ணிடலாம். இது எல்லாமே ஒரு ரிசப்ஷனுக்கு நான் ரெடி பண்ண ட்ரெஸ்ஸஸ். நான் இன்னைக்கே டெலிவரி பண்ணி ஆகணும். அம்மாவால தனியா போக முடியாதுலடி, கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்றீ ப்ளீஸ் டி அம்மாக்காக.
விட மாட்டீங்களே. சரி ஓகே, இப்போ இந்த ட்ரெஸ் எல்லாம் சேர்ந்து நம்ம ரெண்டு பேரும் டெலிவரி பண்ணோம், அவ்வளோதானே? சரி வாங்க, போய் பொறுமையாக டெலிவரி பண்ணுவோம். டெலிவரி முடிச்சதுக்கப்புறம் நான் என்னோட இன்ஸ்டிடியூட்டுக்கு போவேனா?
குட் கேர்ள், வா போலாம்.
சரிங்கம்மா.